இவர் அப்பான்னு கூப்பிடுறதுக்கு இவர் உருவம் அம்மா அப்பா மாதிரியா இருக்குது. விக்கு வச்சிருக்காரு, 2 மணி நேரம் ஃபேஷியல் போடுறாரு, இப்போ ஜெயிலர் மாதிரி ஒரு கண்ணாடி போட்டார், பேண்ட்டு சட்டை போட்டு ஷூ போட்டு கால் மேலே கால் உட்காந்து போஸ்ட் கொடுக்குறாரு. உங்களை அப்பா உருவமே இல்லை. சினிமா நடிகைகள், அழகான நடிகைகளை ஒரு அண்ணான்னு கூப்பிட்டா ஏற்றுக்குவாரா? ஏற்றுக்குவாரா? ஸோ அண்ணனுக்குரிய உருவம் முதல்ல அவருக்கு இருக்கா? இல்லை அண்ணன் மாதிரி ஒரு இதோட நடந்துக்கிறீங்களா அரசியலில்? 30,000 கோடியை கொள்ளையடிச்சிட்டா உங்களை ஏன் அண்ணன்னு கூப்பிடுவான்? உங்களை போய் அப்பான்னு கூப்பிடுற அளவுக்கு உங்கள் உருவமைப்பும் இல்லை, உங்களுடைய நடைமுறை நீங்கள் நடந்துக்கிற முறையும் அது மாதிரி இல்லை. இதை சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற பேரும் கெட்டு போகுமா? உங்கள் திமுக காரனே சிரிக்கிறான். விஜய்க்கு புரிய வேணாமா? ஆதவ அர்ஜுனு ஸ்டாலினோட ஸ்லீப்பர் செல்லு, அவங்க தான் அனுப்பி வச்சுருக்காங்க, அவங்க கட்சியிலேருந்து வளர்க்குற மாதிரி வழக்குன்னு. அவங்கள நீங்கள் முதல்ல கட்சியில் சேர்க்கலாமா? அடிப்படை தத்துவமே அவருக்கு தெரியலை. VIJAY வந்து அரசியல் அதிக நாள் தாக்கு பிடிப்பாருங்கிற நம்பிக்கை இல்லை. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், 10% ஓட்டுக்கு மேலே அவருக்கு விழுகாது. இன்னைக்கு இருக்கிற admk தலைவர்கள் யாருக்கும் தனிப்பட்ட செல்வாக்கு இல்லை. இவங்கெல்லாம் நம்ம ஒரு பெரிய தலைவர், நமக்கு செல்வாக்கு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இவர்கள் இப்படி நினைக்கும் வரை அதிமுகவுக்கு எதிர்காலம் இல்லை.
VIJAY அவர்கள் தவெக கட்சியில என்ன சார் நடந்து வந்துட்டு இருக்கு? பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் adhavarjuna ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா ஏற்கனவே வந்துட்டு ஜான் ஆரோக்கியசாமி தேர்தல் வியூக அமைப்பாளராக இருந்தாரு. இப்போ வந்துட்டு adhavarjuna மீண்டும் பிரசாந்த் கிஷோர்லாம் போய் சந்திச்சிருக்காரு. கட்சி வந்துட்டு பலப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்துல இருக்காங்களா? ஏன்னா நேற்று முன்தினம் கூட பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய அமைப்பை சார்ந்த ஒரு கட்சி வந்துட்டு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி தான் ஊடகத்தெல்லாம் செய்திகள்லாம் வந்தாங்க. ஆனா நாங்க வந்துட்டு ஆதரவு தெரிவிக்க முடியாது, போய் நாங்க வந்துட்டு வாழ்த்து தான் சொன்னோம் அப்படின்லாம் சொல்றாங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
ஆதவ அர்ஜுன் வந்து எதுக்காக அரசியலுக்கு வந்தார்? அவங்க மாமனார் மிகப்பெரிய லாட்டரி மோசடியில் ஈடுபட்டவர், போலி லாட்டரியெல்லாம் அடித்தவர். அவர் மேலே வழக்கு வந்து அஸ்ஸாம்லேருந்து இதுலேருந்து 8-10 வழக்குகள் அவங்க மாமனார் பேரில் இருக்குது. அவர் தன்னுடைய சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் அவருடைய மருமகனான ஆதவ அர்ஜுனா அரசியலுக்கு வந்து நூற்றுக்கணக்கான கோடியை கொடுத்து அரசியல்வாதிகள் கொடுத்து நீ அரசியல் இருன்னு சொல்லியிருக்காரு. ஆக சுயநலத்துக்காக தவறாக சம்பாதித்த பணத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக அரசியலுக்கு வந்தவர் ஆதவ அர்ஜுன். அவர் Thirumavalavan ஏஜென்ட்டு. முத முத Thirumavalavan தான் வந்து அவர் போய் சேர்ந்தார். Thirumavalavan stalin ஏஜென்ட்டு. அப்போ stalin ஏஜென்ட்டான Thirumavalavan இவர் கட்சியில் இருந்த ஆதவ அர்ஜுனாவை கட்சியை விட்டு விலகுற மாதிரி விலக்கி அங்கே ஆதவ அர்ஜுன் போய் விஜய்கிட்ட சேர்ந்தா விஜய்க்கு புரிய வேணாமா? ஆதவ அர்ஜுனு ஸ்டாலினோட ஸ்லீப்பர் செல்லு, அவங்க தான் அனுப்பி வச்சுருக்காங்க, அவங்க கட்சியிலேருந்து விலக்குற மாதிரி விலக்கின்னு. அவங்கள நீங்கள் முதல்ல கட்சியில் சேர்க்கலாமா? அடிப்படை தத்துவமே அவருக்கு தெரியலை. அடுத்தது பிரசாந்த் கிஷோர் இதுன்னு எந்த ஒரு நடிகரும் தன்னுடைய சொந்த செல்வாக்கை நம்பி தான் எலெக்ஷனில் ஜெயிக்கணும், மக்களுடைய நம்பிக்கையை பெறணும். இந்த இவங்களை தேர்தல் வியூகம் வகுக்கிறவங்க இவங்களை நம்பி ஒருத்தர் வந்து கட்சியை ஆரம்பித்து அதில் ஜெயிக்க முடியுமா?
ஐயோ
இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர், என்டி ராமராவெல்லாம் கட்சி ஆரம்பித்து ஜெயிச்சாங்கன்னா மக்களுடைய செல்வாக்கு. அது மாதிரி VIJAY வந்து மக்களுடைய செல்வாக்கு இருக்குன்னா பாருங்கள், இல்லைன்னா அரசியல் விட்டு ஒதுங்கிட்டு சினிமாவுக்கு போங்க. அதை விட்டுட்டு குறுக்கு வழியில் போகிறதுக்காக வியூக அமைப்பாளர்கள்லாம் வச்சு பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு உண்மையான மக்கள் ஆதரவு கிடைக்குமா அப்படிங்கிறது தான். அதனால் அவருக்கு அரசியலே சுத்தமாக தெரியல. யாராச்சும் அரசியல் தெரிஞ்சவங்கள கூட வச்சுக்கணும். அரசியல் தெரிஞ்சவங்களும் ஒரு கூட இல்லை. எல்லோரும் தவறாக வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் விஜயோடது. VIJAY வந்து அரசியல் அதிக நாள் தாக்கு பிடிப்பாருங்கிற நம்பிக்கை இல்லை. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், 10% ஓட்டுக்கு மேலே அவருக்கு விழுகாது.
20% வாக்குகள் வரையும் வச்சிருக்காரு அப்படின்னு தானே சார்.
இல்லை, 20% வாக்கு இருக்குன்னு சொன்னது வந்து பிரசாந்த் கிஷோர். அவர் வந்து இவருக்கு வந்து வேலை பார்க்க வர்றாரு, இவர்கிட்ட இருந்து கோடிக்கணக்கில் பணம் வாங்க போகிறாரு. அப்போ இவருக்கு சாதகமாக தானே சொல்லுவார். அதனால் 10% ஓட்டுக்கு மேல் இன்னொரு விஜயகாந்தாகத்தான் VIJAY இருப்பார், இன்னொரு எம்ஜிஆராக VIJAY இருக்க முடியாது, இருக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சார், அதிமுகல உட்கட்சி பிரச்சனை இருப்பதா வந்துட்டு தொடர் செய்திகள்லாம் பார்க்க முடிகிறது சார். இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஜெயலலிதா பிறந்தநாளுக்குள்ள ஒரு நல்ல முடிவு எடுக்கல அப்படின்னா நாங்க விலகச் சொல்லி நாங்க வேற கட்சியில ஜாயின் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படின்றாங்க. என்ன முடிவு அதிமுக ஸ்டாண்ட்ல இருக்காங்க சார்?
அதிமுக ஸ்டாண்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னீர்செல்வத்துக்கும் அவங்களுக்கும் பிடிக்காது, பிடிக்காம தான் வெளியில் வந்தார். இபிஎஸ் வந்து அவங்களை வெளியில் அனுப்புனதே ரெண்டு பேர்த்துக்குள்ள கருத்து மோதல். ஓபிஎஸ் வெளியில் வந்தவர் ஒழுங்காக இருந்திருக்கலாம். அவர் டிடிவி தினகரன்ட்டையும் இவங்ககிட்டையும் போயிட்டு தொடர்பு வச்சுருக்காரு சசிகலாட்ட. அப்போ ஒரு நம்பி எப்படி கட்சியில் சேர்ப்பாங்க? இவர் தனிமையாக நான் தனியாளாக வரேன் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. இந்த சசிகலா, டிடிவி தினகரன் அவங்களையும் நான் இது பண்ணிட்டு வரேன்னாலே எப்படியும் உங்களை சேர்ப்பாங்க. அதனால் ஓபிஎஸ்க்கு வந்து இனி சசிகலா டிடிவி தினகரனுடன் கூட ஒரு உனக்கு தொடர்பு வைத்திருக்கும் வரை அவருக்கு அதிமுக எதிர்காலம் இல்லை. அதனால் BJP யில் போய் சேர்ந்துருவார். சேரட்டும், எத்தனை தொகுதியில் ஜெயிக்க போகிறாரு. அதனால் அவர் ஜெயிக்கிறாருங்கிறதெல்லாம் வந்து கனவு. அதனால் இபிஎஸ் அதே மாதிரி கட்சியை உரிமையை கொண்டு இதாக பண்ணி கொண்டு வரணும். கட்சியை நீங்கள் நடத்துகிற முறைன்னு அது சரியாக இருக்காங்கிறது கேள்விக்குறி. மெகா கூட்டணி அமைப்பேன், மெகா கூட்டணி அமைப்பேங்கிறீங்க. எங்கே மெகா கூட்டணி? திமுக சார்பில் 9 கட்சி சேர்ந்துட்டான், பாஜகவில் ஒரு 5-6 கட்சி சேர்ந்துட்டான். உங்கள் பக்கம் அது சேர்ந்ததுக்கே கட்சி இல்லையே. மெகா கூட்டணி அமைப்பேன், மெகா கூட்டணி அமைப்பேன்னு பிரேமலதாவை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல, இதெல்லாம் உடைபட்டு வரும் அப்படின்னு தானே அவரு பார்த்துட்டு தேர்தல்.
உடைபட்டு வரும்னா எது உடைபட்டு வரும், எது செல்வாக்கோடு வரும்னு தெரியலல்ல. அதனால 234 சீட்லையும் ஜெயிப்பேங்கிறாரு. இதெல்லாம் நடக்கிற காரியமா? ஸோ நீங்கள் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவும் மறந்துட்டீங்க எல்லா அதிமுககாரங்களும். இப்போ ஜெயலலிதாவுடைய நகை வந்து எடுத்தாங்க, 28 கிலோ நகை வந்து அவங்ககிட்ட இருந்து எடுத்தது. கடைசி இப்போ திருப்பி கொடுக்கும்போது 1 கிலோ நகை குறையுது. இந்த 1 கிலோ நகையை பற்றி நீங்கள் கேள்வி கேட்டீங்களா? ஜெயலலிதாட்டிருந்து 800 கிலோ வெள்ளி எடுத்தாங்க, எவ்வளோ திரும்பி வந்ததுன்னு தெரியல, எல்லாம் திருடிட்டாங்க.
பெங்களூரில் இருக்கக்கூடிய கோர்ட்டு வந்து இதை திருப்பி கொடுத்ததுக்கு காரணமே ஏலம் விடலான்னு போனாங்க. ஏன்னா அவங்களுக்கு 5 கோடி ரூபா கொடுக்கணும் தீர்ப்புப்படி இந்த வழக்கை நடத்துனதுக்கு. ஏலம் விடலான்னு போய் பார்க்கும்போது எல்லாம் குறையுது. திருடினவன் யாருன்னு பெங்களூர் கோர்ட்டுக்கே சந்தேகம். இங்கிருந்தே திருடி அனுப்பினா அவன் குறைச்சிட்டு அனுப்புனாங்களா, இல்லை இங்கே கோர்ட்டில் திருடி போச்சா, குன்ஹாவே திருடிட்டு போயிட்டாரா, யார் திருடினதுன்னு இப்போ தெரியணும்ல. அதை நம்ம தப்பிச்சுக்கோன்னு தான் இங்கே அனுப்பியிருக்காங்க. இப்போ நீங்கள் இங்கே பாருங்கள், இதை வெளியில் மூச்சே விட மாட்டாங்க. கொஞ்ச நாளில் இந்த அவங்க ஜெயலலிதா செருப்பெல்லாம் திமுக அவங்க தலைவர்கள் வீடுகளில் போட ஆரம்பிச்சிருவாங்க. 10,500 சேலையெல்லாம் அவங்க வீட்டில் இருக்கிற பெண்மணிகள் கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நகைகளும் அங்கே போயிடும். இப்படி தான் போகும். அதனால் stalin வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பார். இதை பற்றி ஒரு வார்த்தையாச்சும் வந்து இபிஎஸ் பேசுகிறாரா? ஜெயலலிதா அவர்கள் நகையை வந்து எடுத்தது யார், அவங்க இதெல்லாம் இதை பற்றி எந்த ஒரு அதிமுக தலைவனாச்சும் பேசுகிறானா? அதனால் இவர்கள் வந்து பாதை மாறி போயிட்டாங்க. அவர்கள் இருவருக்கும் தான் செல்வாக்கு, எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும். இன்னைக்கு இருக்கிற அதிமுக தலைவர்கள் யாருக்கும் தனிப்பட்ட செல்வாக்கு இல்லை. அதனால் அவர்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அவர்களை மக்களிடம் அதிகம் எடுத்துக்கொண்டு போய் அதிமுக தொண்டர்கிட்ட எடுத்துக்கொண்டு போய் போனால் அவங்களுக்கு ஓட்டு கிடைக்கும். இவங்கெல்லாம் நம்ம ஒரு பெரிய தலைவர் நமக்கு செல்வாக்கு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால இவர்கள் இப்படி நினைக்கும் வரை அதிமுகவுக்கு எதிர்காலம் இல்லை. இபிஎஸ் எல்லாம் அவர் தனியாக ஒரு தொகுதியில் போய் நிற்க சொல்லுங்கள், ரெட்டை இலை இல்லாமல் டெபாசிட் வாங்குறாருன்னு பாருங்க. உங்கள் செல்வாக்கு அவ்வளோதான். அதனால் இவர்களுக்கு செல்வாக்கு இல்லை. அதிமுகவை சீரமைக்கணும் அப்படிங்கிறது தான் அவர்களுக்கு நான் விடுக்கக்கூடிய கோரிக்கை.
சமீபத்துல முதல்வர் stalin அவர்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார் சார். அதுல வந்துட்டு தன்னை இளைஞர்கள் எல்லாருமே அப்பா அப்பா என்று அழைக்கிறான்னு சொல்லிட்டு அது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ட்ரோல் மெட்டீரியலா மாறி இருக்கு. அதாவது தேர்தலுக்கு வியூகத்துக்காக இந்த மாதிரி எடுத்து பண்றாங்களா, இல்ல மக்களிடையே வந்து நம்ம இன்னும் இருக்கோம் லைம் லைட்ல அப்படின்றத காட்டுறதுக்காக பண்றாங்களா? இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இது ஒரு பெரும் விமர்சனத்தை இளைஞர்களிடையே தான் பெற்று வந்திருக்கிறது.
அது அவருக்கே கூச்சம் வரணும். ஜெயலலிதாவை அம்மானு கூப்பிட்டாங்கன்னா அந்த அம்மா சொல்லலை, அவங்க எதிர்பார்க்கவும் இல்லை, தானாக அம்மா அம்மானு கூப்பிட்டாங்க. அந்த அம்மாவுடைய இதுவும் எப்படி இருந்ததுன்னா அம்மா மாதிரியே உருவம் வந்துருச்சு, வயசானவங்க மாதிரி. மேக்கப் போட மாட்டாங்க, அவங்க ஒரு பெண்ணு தானே, அவங்க மேக்கப் போட்டு பார்த்துருக்கீங்களா? சாதாரணமாக வருவாங்க, நகை கூட போட மாட்டாங்க, டை கூட அடிக்க மாட்டாங்க. எல்லாரும் உருவமும் அம்மா மாதிரி இருந்தது. இவர் அப்பான்னு கூப்பிட்றதுக்கு இவர் உருவம் அம்மா அப்பா மாதிரியா இருக்குது. விக்கு வச்சுருக்காரு, 2 மணி நேரம் ஃபேஷியல் போடுறாரு, இப்போ ஜெயிலர் மாதிரி ஒரு கண்ணாடி போட்டார், பேண்ட்டு சட்டை போட்டு ஷூ போட்டு கால் மேலே கால் உட்காந்து போஸ்ட் கொடுக்குறாரு. உங்களை அப்பா உருவமே இல்லை, அப்பான்னு உங்களை எப்படி எதை வச்சு சொல்லுவான்? சரி, உங்களுக்கு 74 வயசு ஆகுது, 80 வயசை சேர்ந்தவர் உங்களை அப்பான்னு கூப்பிடுவாங்களா? உங்களோட வயசு மூத்தவங்க அப்பான்னு கூப்பிடுவாங்க, இல்லை உங்கள் வயசை நெருக்கி இருக்கிறவங்க அப்பான்னு கூப்பிடுவாங்களா? அப்பாவுக்குரிய உருவமாக நீங்கள். இதில் உதயநிதி என்ன அண்ணான்னு கூப்பிடுறாங்கங்கிறாரு.
உங்க வீட்டு அண்ணனா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
அப்படி இருப்பார். சினிமா நடிகைகள், அழகான நடிகைகள் அவர் அண்ணான்னு கூப்பிட்டா ஏற்றுக்குவாரா?
ஏற்றுக்குவாரா? ஸோ அண்ணனுக்குரிய உருவம் முதல்ல அவருக்கு இருக்கா? இல்லை அண்ணன் மாதிரி ஒரு இதோட நடந்துக்கிறீங்களா அரசியலில்? 30,000 கோடியை கொள்ளையடிச்சிட்டா உங்களை ஏன் அண்ணன்னு கூப்பிடுவான்? ஒரு ஒரு தியாக மனப்பான்மையோடு வாழ்ந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை வந்து முறை வச்சு கூப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து இந்த பிரசாந்த் கிஷோர் இவங்க சொன்னதை வச்சுக்கிட்டு அப்பான்னு கூப்பிடு அண்ணனை கூப்பிடுறதுனா கேலி கூத்து. சின்ன குழந்தையோட போய் stalin சாப்பிட்டாரு ஸ்கூலில். அந்த குழந்தைகிட்டே கேட்டார், நான் யாருன்னு தெரியுதான்னு. அது stalin தாத்தான்னுச்சு, சொல்லாமே தாத்தான்னுது. அது அவருக்கு பொறுக்கலை. stalin சொல்லு அப்படின்னாரு. தாத்தான்னு சொன்னது பொறுக்காம. அது மாதிரி உங்களை கூப்பிட்றதா இருந்தால் stalin தாத்தான்னு கூப்பிடலாம், இல்லை விக்கு தாத்தான்னு கூப்பிடலாம். உங்களை போய் அப்பான்னு கூப்பிட்ற அளவுக்கு உங்கள் உருவமைப்பும் இல்லை, உங்களுடைய நடைமுறை நீங்கள் நடந்துக்கிற முறையும் அது மாதிரி இல்லை. இதை சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற பேரும் கெட்டு போகும். உங்கள் திமுக காரனே சிரிக்கிறான், உங்கள் திமுக காரனே உங்களை அப்பான்னு கூப்பிடுவானான்னு பாருங்க. இதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை. அதனால் இது வந்து ரொம்ப சீப் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது தான், மலிவான அரசியல் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சார், அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்துட்டு ஜாமீன்ல இருந்து வெளியில வந்திருந்தாலும் நிபந்தனையோட தான் வெளியில வந்திருந்தார். ஆனா இப்ப சாட்சியில வந்துட்டு முறையா வந்துட்டு ஒத்துழைக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை மீண்டும் வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டை நாடி ஒரு விசாரணை வழக்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க. மீண்டும் வந்துட்டு அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து பதவி பறிக்கப்படுமா, அவர் வந்து பாதுகாப்பாக தான் இருப்பாரா சார்?
செந்தில் பாலாஜி ஜாமீன் போடும்போது முதல்ல செந்தில் பாலாஜி மேலே வழக்கு போட்டது யார்? மத்திய அரசாங்கத்திலிருந்து அமலாக்கத்துறை தான் அவங்கள கைது பண்ணாங்க. அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேரம் வந்தாங்க, அவர் உள்ளே போய் செக் பண்ணாங்க, கைது பண்ணாங்க, ரிமாண்ட் பண்ணாங்க, குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணாங்க. ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்தார். ஜாமீன் கேட்டார். அமலாக்கத்துறை போய் என்ன சொன்னாங்க? அவர் மந்திரியாக இருக்கார், லாக்கா இல்லாத மந்திரியா, ஜாமீன் கொடுத்தா சாட்சிகளை கலைத்து விடுவார், கொடுக்காதீங்க என்ன கொடுக்க உடனே அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணார். ஜாமீன் கிடைச்சது. ஜாமீன் கிடைச்ச மறுநாளே மந்திரி ஆகிட்டு. அப்போ மறுநாளே நீங்கள் அமலாக்கத்துறை ஜாமீனை வந்து ரத்து செய்யணும்னு போட்டிருக்கணுமா இல்லையா? போன செப்டம்பர் மாதம் வந்து அவர் மந்திரியாக பதவியேற்றார். செப்டம்பர்லேருந்து இன்னைக்கு வரை நீங்கள் அமலாக்கத்துறை ஏன் ஜாமீனை ரத்து செய்யணும்னு மனு போடல? அதுக்கு பதில் சொல்லுங்கள். 6-7 மாதம் கழித்து வந்துக்கிட்டு இப்போ வந்துட்டு இன்னைக்கு போடுறாங்க, நேற்று போடுறாங்க ஜாமீனை ரத்து செய்யணும். இவங்க போடுறதுக்கு முன்னாடி ஒரு தனி நபர் வந்து போட்டார், அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவர், பணத்தை இழந்தவர், அவர் போட்டார், இவரை இது பண்ணாதீங்கன்னு. இப்போ தீர்ப்பு சொல்கிற ஸ்டேஜில் அமலாக்கத்துறை இப்போ வந்து பெட்டிஷன் போடுறாங்க. அப்போ அமலாக்கத்துறை ஆமை வகத்தில் போடுறதுக்கு காரணம் என்ன? அதுக்கு பதில் சொல்லுங்கள். அதனால் இப்போ உடனடியாக அவர் வந்து ஜாமீனை ரத்து செஞ்சுருப்பாங்க.
மார்ச் 4.
அமலாக்கத்துறை பெட்டிஷனை போட்டான். இனி இவன் பெட்டிஷனுக்கு பதில் அனுபவ ஃபைல் பண்ணணும், அவன் அதுக்கு விவாதம் நடக்கணும். இன்னும் 3 மாதம் டிலே ஆகும். அமலாக்கத்துறை தாமதப்படுத்துறது தான் பெட்டிஷன் போட்டு இருக்கிறதா தான் நம்ம எடுத்துக்கணும். அதனால அமலாக்கத்துறையை என்னைக்கு மந்திரி ஆக்கினாலும் எனக்கு மறுநாளே இதை ரத்து செய்ய சொல்லி போட்டிருக்கணும். போடலை. அதுக்கு என்ன பதில்னு அமலாக்கத்துறையை சொல்ல சொல்லுங்க. இது எல்லாமே நாடகம் மாட்டுறாங்க அரசியல்வாதிகள் அப்படிங்கிறது தான் என்னுடையது.
kanimozhi arasa ஊழல் செய்த அந்த 2G spectrum வழக்கு பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்துட்டு மார்ச் மாதம் விசாரணைக்காக வருது ஹைகோர்ட்ல. திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்குமா சார் இந்த வழக்கு?
அதெல்லாம் ஒன்றும் நெருக்கடி கொடுக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து இவங்க சைனி ஜட்ஜே சொல்லிட்டாரு, அதை சரியாக விசாரிக்கலை சிபிஐ அப்படின்னு சொல்லி தான் அதை டிஸ்மிஸ் பண்ணார். அதனால் பல அரசியல் உள்ளே இருக்குது. சிபிஐயே சரியாக விசாரிக்க விடாமல் தடுத்தது யார்? kanimozhi யை காப்பாற்றுவதற்கு தடுத்தது யார்? பாஜகவில் யார்? ஏன்னா சிபிஐ பாஜக கண்ட்ரோல், மந்திரி கண்ட்ரோலில் தான், உள்துறை அமைச்சர் அமித்ஷா கண்ட்ரோலில் தானே இருக்குது. அதை சரியாக விசாரிக்காமல் செஞ்சது யார்? சிபிஐ ஒழுங்காக விசாரிச்சிருக்கலாம்ல. அதனால் அதில் வந்து விசாரணையே சரியாக நடக்கலை. அதனால் அதுக்கு தண்டனை எப்படி கிடைக்குங்கிறது வந்து சொல்ல முடியாது. ஏன்னா விவாதங்கள் கூட அவங்க ஒழுங்காக வைக்கலை மத்திய அரசு சார்பில். அதனால் அரசியல் ரீதியாக சிலரை காப்பாற்றுவதற்கு முயற்சி நடக்கிறது சில தனி மனிதர்களால். பாஜகவில் இருக்கக்கூடிய தனி மனிதர்கள் வந்து சில பேரை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. அதனால் அது வந்து தண்டனை கிடைக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.